Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு எதிர்பார்ப்பில் வரும் எதிர்ப்பும் ஏமாற்றமும். அருமையானவர்களே, இந்த அருமையான வாழ்க்கை ஒரு எதிர்பார்ப்பு மிகுந்தது. ஆண்டவர் வேதாகமத்தில் பார்க்கிற போது இந்த மனிதர்களை படைத்ததனுடைய நோக்கத்தின் எதிர்பார்ப்பை அவர் வெளிப்படுத்துகிறார். அதில் மாற்றம் இருக்கிறது. ஆனாலும் ஆண்டவர் இந்த ஜனங்கள் மேல் அன்பு கூறுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனாலும் இந்த உலக அமைப்புகளில் மனிதர்களுக்கு இடையே அப்படிப்பட்டதான நிலைப்பாடுகள் என்பது கிடையாது. எவ்வளவு கூட எதிர்பார்க்கிறார்களோ அந்த எதிர்பார்ப்புகளுக்கு எதிர்வினையாக மாறுகிற பொழுது அல்லது தாம் எதிர்பார்க்கிற காரியங்கள் கிடைக்காத பட்சத்தில் அது எதிர்ப்பை இந்த சமூகத்தில் விளைவித்து விடுகிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. அநேகர் இந்த எதிர்ப்பில் சிக்கிக் கொள்ளுகிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த மனிதர்களை திருப்தி செய்து விடவே முடியாது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அவர்கள் என்ன நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார்கள் என்பதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது. பெற்றோருடைய எதிர்பார்ப்பை பிள்ளைகளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்பை பெற்றோர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஊழியருடைய எதிர்பார்ப்பை விசுவாச மக்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. விசுவாச மக்களுடைய எதிர்பார்ப்பை ஊழியர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒட்டுமொத்தமாக இந்த சமூகம் ஒன்றையும் ஒருவரையும் முழுமையாக புரிந்து கொள்வது இல்லை என்பது நன்றாக தெரிந்த நிலையில் இருக்கிறது. அருமையானவர்களே, இப்படிப்பட்ட நிலைகளில் நாம் சமாதானமாக, சந்தோஷமாக, யாரிடத்திலும் எதிர்ப்பு இல்லாதவர்களாக, ஏமாற்றம் இல்லாதவர்களாக வாழ வேண்டுமானால் எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை வாழ்வது நலமாக இருக்கும் என்று நாம் வேதாந்தம் பார்க்க முடிகிறது. ஏனென்று சொன்னால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டங்களில் எதிர்பார்ப்புகளை வைக்கிறார்கள். தாவீதை கோலியாத்துக்கு நேராக சவுல் அனுப்புகிற பொழுது வென்று விட்டால் அதன் பெருமையும் புகழும் நமக்கு வந்து சேரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் பாருங்கள், ஜனங்கள் சொன்ன வார்த்தையின் நிமித்தம் சவுல் தாவீது மீது பகையாளியாக மாறுகிறார். அதாவது எதிர்பார்ப்பு என்ன? அவர் நிமித்தம் நம்முடைய ராஜ்யத்தில் பேரும் புகழும் நமக்கு வந்து சேரும் என்று. ஆனால் அது வராத பட்சத்தில் என்ன நடந்தது? எதிர்ப்பு. தாவீது நினைத்தார், நாம் ராஜாவுக்காக இந்த காரியத்தை செய்கிற பொழுது தாவீது எதிர்பார்ப்பு எப்படி இருந்தது? ராஜா நம்மளை ஒரு அந்தஸ்தில் வைத்து நம்மளை கனமாக நடத்துவார் என்கிற ஒரு நிலைப்பாடு இருந்திருக்கும். ஆனால் பாருங்கள், அவருடைய எதிர்பார்ப்பில் ஏமாற்றம். அருமையானவர்களே, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், நீங்கள் ஒருவருக்கொருவர் உங்களுடைய நன்மைகளை, கடமைகளை சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு பகிருங்களே தவிர எதிர்பார்ப்புகளோடு பகிராதீர்கள். அது எப்படிங்க எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்ய முடியும்? ஒரு தகப்பன் தான் பிள்ளைகிட்ட எப்படி எதிர்பார்க்காமல் இருக்க முடியும்? நீங்கள் கேட்பது வேண்டுமானால் நியாயமாக இருக்கலாம். நான் என்ன சொல்லுகிறேன், உங்களுடைய எதிர்பார்ப்பு கிடைக்க பெறாத பட்சத்தில் அது எதிர்ப்பையும் ஏமாற்றத்தையும் உண்டு பண்ணுகிற விதத்தில் இருந்து விடுமானால் அதற்கு எதிர்பார்ப்பு இல்லாமல் இருப்பதே நல்லது என்பதைத்தான் சொல்லுது. ஆகவே உங்களுடைய வாழ்க்கையின் அமைப்பு அருமையானதாக அமைந்திருக்கிறது. இதில் அநேக இடத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பு இல்லாமல் பழகுங்கள், எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யுங்கள். நீங்கள் நன்மை செய்கிறீர்கள் என்பதற்காக அவர்கள் உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று அவசியமில்லை. ஆண்டவர் அப்படித்தான் சொல்கிறார். ஒரு காரியத்தை செய்கிற பொழுது நீங்கள் எப்படிப்பட்டவர்களுக்கு செய்ய வேண்டும் என்கிறார் என்று சொன்னால், உங்களுக்கு திரும்ப செய்ய முடிந்தவர்களுக்கே நீங்கள் செய்தால் அதனால் பலன் என்ன என்று கேட்க.
அருமையானவர்களே, இன்றைய நாளிலும் கூட உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாவற்றிலும் எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையை நீங்கள் பழகிக் கொள்ளுகிற பொழுது ஏமாற்றமும் எதிர்ப்பும் இல்லாத வாழ்க்கையை நீங்கள் சாத்தியமாக வாழ முடியும். கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பார். மேலும் நிறைய காரியங்களை கர்த்தர் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. மீண்டும் நாம் அடுத்த தலைப்பில் சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.